ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காரம் கம்மியாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா BuyMote மொபைல் ஆப். இந்த ஆப் நீங்கள் எல்லாருமே டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே போயிட்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுக்குமே இருக்கும். Oil, paste, Maggi, snacks, masala items, அப்புறம் பால், பாத்ரூம் க்ளீன் பண்ணுற பிக், உங்களுக்கு என்ன ப்ராண்டில் வேணுமோ சக்தி மசாலா, ஆச்சி மசாலா, அந்த மாதிரி எல்லா வகையான திங்ஸும் அங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக போய் மறக்காமல் பேஜை செக் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் வச்சுக்கலாம். தாளிப்புக்கு தேவையானது பட்டை, கசகசா, எல் பிரியாணி இலை, அப்புறம் நம்ம ஏலக்காய் பூ. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு சோம்பு வேணுங்கிறவங்க நீங்கள் இடையில ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து அதை நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எல்லாமே நாம் பேஸ்ட் பண்ணி தான் கிரேவி செய்ய போகிறோம். நல்லா எண்ணெயில் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கரண்டியில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப அதிகமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டாலும் அந்த ஸ்மெல்லு வரும். ஸோ வந்து நார்மலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்றா ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நீங்கள் ஆயில் நிறையா வேணுங்கிறவங்க நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் மோஸ்ட்லி கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா வதங்கி இந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டில் ஓர ஓரமாக எல்லாமே அளவு நம்ம வதக்கணும். இப்போ புதினா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும்னா தான் நமக்கு அந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை நமக்கு வராது. ஸோ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ நம்ம கடாயில் போட்டுக்கலாம். நீங்கள் சால்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு எப்படின்னு பார்த்து நீங்கள் சிக்கன் போடுறப்பயே நமக்கு உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டோன்னா சிக்கன்லேயே நமக்கு உப்பு வந்து ஆட் ஆயிரும். அதனால் உப்பு எப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளோட வெங்காயம் தக்காளி எல்லாமே சிக்கனில் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் சிக்கன் மசாலா கடையில் வாங்கின இந்த மசாலா நாங்கள் யூஸ் பண்ணலை, வீட்டில் உள்ள மிளகாத்தூள் தான். தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஆயில் அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கரண்டியில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் சிம்லேயே வச்சு பண்ணால் தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் நம்ம சிம்லேயே வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக வேணும்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு, இல்லை நாங்கள் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி நிறையா சேர்த்துட்டு இப்படி வச்சுருங்க. இப்போ ஓரளவு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி நம்ம வந்து இறக்குற டைமில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. வீட்டு மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக சண்டே டைமில் நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.